உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் எங்களுக்கு இப்போது ஓரளவுக்கு நாங்கள் பாடுறோன்னா, அவங்க சாங்ஸ்லாம் கேட்டதுனால தான் ஓரளவுக்கு நாங்கள் பாட முடியுது.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக டெஃபினட்டாக. அந்த வரிசையில் அடுத்த பாடகியா யார் இருக்காங்க?
அடுத்த அம்மா.
அடுத்த அம்மா, பெரியம்மா.
ஜானகி அம்மா.
பெரியம்மா.
ஜானகி அம்மா சாங்கில் எல்லா சாங்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். And M S V sir and Raja sir compose பண்ண ஊருசனம் அந்த சாங்.
அதாவது இந்த பாட்டு வந்து நான் இது வந்து ஒரு காம்படேட்டிவ் சாங் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக இது வந்து எழுதி வைக்கணும். காரணம் என்னென்னா, எந்த காலேஜுக்கு போனாலும்
கண்டிப்பாக காம்படிஷனில் பாடுற ஒரு சாங்.
காம்படிஷன் எடுத்தாலே வந்த உடனே ஊரு சனம் அப்படின்னு ஆரம்பித்து டெஃபினட்டாக அவங்க பாடி ஃபஸ்ட்டோ செகண்டோ, சுமாராக பாடினா செகண்டு, ஓரளவுக்கு பாடினா ஃபஸ்ட்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஃபர்ஸ்ட்டு.
இது வந்து இன்னொரு ஒரு எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு அப்புறமும் ஊரு சனம் பாட்டு தான் பாடுவாங்க.
கண்டிப்பாக.
அதாவது எவர் கிரீன் சாங்ஸ் இல்லையா?